அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. ஆடி வெள்ளி, ஆடி முதல் வெள்ளி பிரதோஷத்துடன் கூடிய வெள்ளிக்கிழமை 19-7-2024 ஆடி மாதம் 3ஆம் தேதி பிரதோஷம் வெள்ளிக்கிழமை இரண்டும் ஒன்றாக வந்திருக்கிறது. ஆடி மாதம் ஒரு அருமையான ஒரு பொன்னான வாய்ப்பு, மிக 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 பொன்னான வாய்ப்பு. நான் வந்து காமாட்சி அம்மன் கோயிலில் கூழ் ஊத்துறதுக்காக இரவு 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா தேவராயம்பாளையத்தில் காமாட்சி அம்மன் ஊர்வலமாக வருவாங்க. அங்கே வந்து கூழ் ஊற்றுவதற்காக இரவு 7 மணிக்கு தேவராயம்பாளையம் வர இருக்கிறேன். பிரதோஷம் நம்ம திருப்பூரில் பேருந்து நிலையம் அருகில் இருக்கக்கூடிய சோலாபுரி அம்மன் மாதேஸ்வரர் ஆலயத்தில் பிரதோஷ பூஜையில் கலந்து கொள்ள இருக்கிறேன். வெள்ளிக்கிழமை மதியம் 1 மணிக்கு கோபூஜை நடைபெற இருக்கிறது நம்மளுடைய கோமடத்தில். இதில் பார்த்தீங்கன்னா மதியம் 1 மணிக்கு கோபூஜை, இரவு மாலை பிரதோஷம், இரவு சுக்கிர ஓரையில் அம்மனுக்கு கூழ் ஊற்றுவதாக இருக்கிறோம். அம்மனுக்கு அப்படின்னு சொல்கிறோம், அம்பாளுக்கும் கொடுத்துருவோம், வர எல்லாருக்குமே கூழ் கொடுக்குறோம். அதனால் கூழ் குடிப்பதற்கும் சரி, கூழ் கொடுப்பதற்கும் சரி உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாரும் வாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காமாட்சி அம்மனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. காமாட்சி அம்மனே சுக்கிரன். காமாட்சி கரும்பு கையில் கரும்பு தான் வச்சுருப்பாங்க. காமாட்சி அம்மன் கையில் என்ன இருக்குது? கரும்பு தான் இருக்குது. அதனால தான் காமாட்சி அம்மனுக்கு கரும்பு சாறு அபிஷேகம் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். சுக்கிரன் முடங்கி போனவங்களுக்கு தெரியும், காமாட்சி அம்மனுக்கு கரும்பு சாறு அபிஷேகம் செய்யுங்கன்னு சொல்லியிருப்பேன். அதில் பணம் வரணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா காமாட்சி அம்மனுக்கு கரும்புச்சாறு அபிஷேகம் செய்யுங்கள். வெள்ளிக்கிழமை காமாட்சி அம்மனுக்கு கரும்புச்சாறு அபிஷேகம் செய்து கூழ் ஊற்றுவதற்காக இருக்கிறோம். அன்பர்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டுமென கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, கோபூஜையிலும் கலந்து கொள்ளுங்கள், பிரதோஷத்திலும் கலந்து கொள்ளுங்கள். நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு கூழ் ஊற்றுங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். ஏற்கனவே நம்ம ஆடி சிறப்புகள் தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். இரவு 7:01 வரைக்கும் திரையோதசி திதி இருக்கிறது. அதன் பின்பு சதுர்த்தசி திதி. அதிகாலை 2:54 வரைக்கும் கேட்டை, அதன் பின்பு மூலம் நட்சத்திரம் இருக்கிறது. அதிகாலை 4:17 வரைக்கும் பிராமியம் naamayogam, அதன் பின்பு மகேந்திரம் naamayogam, மகேந்திரம் என்கிற ஐந்திரம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் திருவாதிரை, யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பூராடம், அவயோகி சுக்கிரன். காலை 7:12 வரைக்கும் கௌலவ karanam சனி பகவான். அதன் பின்பு இரவு 7:01 வரைக்கும் தைத்துளை karanam சுக்கிரன், பின்பு கரசை karanam சந்திரன். வெள்ளிக்கிழமையும் தைத்துளை கரணமும் ஒன்றாக இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா வெள்ளிக்கிழமை தைத்துளை karanam, அதோடு மதியம் வரக்கூடிய சுக்கிர ஓரை மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். மாலை பிரதோஷம் சிறப்பான விஷயம். ஏன்னா சுக்கிரவார பிரதோஷம் எல்லாவற்றையும் சிறப்பாக செய்வது, ஏன்னா நாள் அப்படி வந்து அமைகிறது. வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வள்ளூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை அரசிலேயே தூங்குகிறது. அருமையான ஒரு நேரம். இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தூங்குங்க. அருமையான நாள், துவக்கமே அருமையாக இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது. நம்ம இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலை, இன்றைக்கி நாள் முழுவதும் என்ன ஷெட்யூல் போடுறோம், நம்ம என்னென்னலாம் அடுத்தடுத்து பண்ணணும், அந்த மாதிரியான வேலையை செய்யுங்க. இல்லை ஒரு வேலை நம்ம அடுத்த மோசமான ஜாமத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் கூட உட்காந்து ஒரு பேப்பர் பேனா எடுத்து இந்த ஜாமத்தில் எழுதுங்க, நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னாவது எழுதுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டாம் ஜாமம் மூணாம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு மிக சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும், 100% வெற்றி. எட்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், ஆந்தை. ஆந்தை படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக போய் இறைவனை போய் வழிபடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இறைவனுக்கு வேணுங்கிறத பண்ணுங்கள். மலர்களால் இறைவனை அர்ச்சனை பண்ணுங்கள். எல்லாம் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலை இருந்தால், புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இந்த படுபட்சி நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான வேலையே இறை வழிபாடு தான். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது, 100% காரிய வெற்றி. இந்த மதிய வேளையில் முக்கியமான வேலை இருந்தால் தூங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். ஐந்தாம் ஜாமம் துயில், துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை 75% வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு அரசு 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்யணும், இல்லை ஏர்லி மார்னிங் கிளம்பணும் அப்படின்னா நீங்கள் ஒன்பதாம் ஜாமத்தை பயன்படுத்துங்க. ஸோ பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. நீங்கள் தவிர்க்கவே முடியல, நான் கிளம்பியே ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு காரிய வெற்றியை தரும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஒன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊனில் இருக்கிறது. ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும்.
நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் துவங்குங்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றியை இது உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பிறகு இரண்டு ஜாமங்களுமே சிறப்பாக இல்லை. இந்த அரசு வேலையை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் இருந்தால் இதில் துவங்குங்கள். அடுத்த வேலையில் செய்யக்கூடிய, அடுத்த ஜாமத்தில் செய்யக்கூடிய வேலை ஏதேனும் இருந்தால் கூட இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதுக்கான பிளான் பண்ணுங்கள், எழுதி வைங்க. இதை நான் செய்கிறேன்னு யார்ட்டையா சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். எட்டாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன். பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு 75% காரிய வெற்றியை கொடுக்கும்.
இது வரைக்கும் வெள்ளிக்கிழமைக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். சனிக்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். வாங்க, நம்ம தொடர்ந்து பயணிப்போம். சனிக்கிழமை அன்று ராமேஸ்வரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar.